Hi friends, welcome back to village brother channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, காளியம்மன் பட்டீஸ்வரம் சக்தி மா காளியம்மன் கோவிலுக்கு வரிசை எடுத்துகிட்டு போகணும் அம்மா வீட்டிலேருந்து. அதான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் நாளே ஜாமான்லாம் எல்லாம் ரெடியாக வாங்கி வச்சாச்சு. இது வந்து மறுநாள் காலையில் வரிசை எடுக்கிற அன்றைக்கி எடுத்த வீடியோ. காலையில் 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு குளித்து ரெடி ஆகிட்டு சாமிக்கு வீட்டில் உள்ள ஃபோட்டோக்கெல்லாம் பூவெல்லாம் போட்டுட்டு கிளம்பிட்டோம். ஏன்னா வெயில் வரத்துக்கு முன்னாடியே காலை புறப்பாடு ஆகணும். அதுக்காக சீக்கிரமாகவே நாங்கள் கிளம்பிடுவோம் எப்பொழுதுமே. அக்கா பாப்பா எல்லாம் அப்போ தான் கிளம்பிட்டு இருந்தாங்க. அண்ணி எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. நாங்களாம் கிளம்பி ரெடியாக இருந்தோம். இது எங்கேருந்து வரிசை எடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பட்டீஸ்வரம் துர்க்கையம்மன் கோவில்லேருந்து அம்மா வீட்டிலேருந்து வரிசை எடுப்பாங்க.
என்னோடது
தம்பி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் கிளம்பி நானும் தம்பியும் ஃபஸ்ட்டு டூ வீலரில் பட்டீஸ்வரம் துர்க்கையம்மன் கோவிலுக்கு கிளம்பிட்டோம். அதுக்கப்புறமா பாப்பா அக்கா எல்லோரும் கிளம்பி வந்தாங்க. துர்க்கையம்மன் கோவிலுக்கு போனதுக்கப்புறம் எல்லாத்தையும் நாங்கள் சீர்வரிசையெல்லாம் அப்படியே சாமிக்கு வந்து எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து பிறந்த வீட்டு சீர்வரிசைன்னு சொல்லி எடுத்துகிட்டு போவாங்க. இது வந்து எங்கள் பெரியம்மா பொண்ணு, எனக்கு அக்கா, அப்புறம் அக்கா பொண்ணு, அண்ணன் பையன் எல்லாம் வந்து தாம்பாளத்தில் நாங்கள் தான் ஃபஸ்ட்டு போனதுனால நாங்கள் தான் எல்லாத்தையும் சீக்கிரமாக எல்லாத்தையும் தாம்பாளத்தில் எடுத்து வச்சிட்டு இருந்தோம். துர்க்கையம்மன் கோவிலில் பூப்பழம், திராட்சை, ஆப்பிள், மாதுளம்பழம், சப்போட்டா, தேங்காய், கல்கண்டு, பேரிச்சம்பழம், வாழைப்பழம், அப்புறம் வந்து எலுமிச்சம்பழம் எல்லாத்தையும் தட்டில் எடுத்து வச்சிட்டு இருந்தோம். ஆரஞ்சு, கருப்பு திராட்சை, மாம்பழம் எல்லாம் ஒவ்வொரு தட்டில் மொத்தம் 23 தட்டு எடுத்து வச்சுருந்தோம். புடவையெல்லாம் சேர்த்து. இதான் சாமிக்கு எடுத்த புடவை எப்படி இருக்குன்னு பாருங்கள். சாமிக்கு எப்பொழுதுமே வந்து நூல் புடவை தான் எடுக்க சொல்லுவாங்க. ஏன்னா வெயிலில் வந்து அவங்க காலி கட்டிட்டு தெரியணும்ல, மற்ற புடவைங்க எடுத்தால் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்றதுனால நூல் புடவை தான் கோயிலில் எடுக்க சொல்லுவாங்க. எல்லாம் ஒரு வழியாக தட்டெல்லாம் நாங்கள் எடுத்து ரெடி பண்ணி வச்சிட்டோம். அதே மாதிரி வளையலும் ஒரு பாக்ஸு ஃபுல்லாக அப்படியே எடுத்து வச்சிட்டாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா மஞ்சள் கயிறு, குங்குமம் அது பேக்கெட் பண்ணியிருக்கும்ல, அதுவும் எடுத்து வச்சோம். கோயிலில் வரவங்களுக்கு ஒன்று ஒன்று வச்சு கொடுக்க சொல்லி அம்மா சொல்லியிருந்தாங்க. அதனால் சின்ன அதையும் எடுத்தாச்சு. எப்படி இருக்குது சீர்வரிசை தட்டெலாம் நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். இது வந்து அக்கா பொண்ணு, பெரியவ சின்னவ 2 பேர் பசங்களுமே நீங்கள் வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. இப்போ தான் அக்கா வந்து தம்பி தூக்கிட்டு வந்தான். அக்கா வீட்டுக்காரங்க எல்லோரும் வந்தாச்சு. துர்க்கையம்மன் கோவில் இதான்.
அதே கொஞ்சம் கிளிப் எடுத்தோம், ரொம்ப வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க வேறு. சரின்ட்டு சீர்வரிசைலாம் வைக்கிறத மட்டும் எடுத்துகிட்டு இருந்தோம் அப்படியே.
புதுசு இப்போ தான் எடுத்து போட்டுக்கிட்டு வரேன். போடாத பழச போடுங்க.
ஏன் கீழே இறங்கு.
ஆள் இருக்குதா?
ம் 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 இல்லை இருக்கு.
சட்டி அனுப்புறதுக்கு இல்லைன்னா அங்கே வர சொல்லி.
தாம்பாளத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு அங்கேருந்து கோயிலேருந்து வந்து நம்மளை வந்து சந்தன குங்குமம் கொடுத்து மேலதாளத்தோட கோயிலுக்கு வரிசை எடுத்துகிட்டு போவோம். அவங்க வரத்துக்கு கொஞ்சம் டைம் ஆனிச்சா அப்படியே கோயில் குளத்தெல்லாம் சுற்றி பார்க்கலான்ட்டு வந்துட்டோம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் துர்க்கையம்மன் கோவில். அங்கே பார்த்திங்கன்னா தேர் செஞ்சிக்கிட்டு இருந்தாங்க துர்க்கையம்மன் கோவிலில். ஏற்கனவே இந்த கோவிலில் வந்து தேர் இருந்தது தான். அதை வந்து அப்போ அது காலப்போக்கில் இதாகிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ செஞ்சுருக்காங்க. கோயில் குளத்துல எவ்வளோ பெருசு மீன் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
அங்க பாரு, அங்க எவ்வளோ பெருசா இருக்கு பாரு. ம்.
பெருசு பெருசாக இருந்துச்சு மீன்.
அங்கே இருக்கு.
வாத்தெல்லாம் இருந்துச்சு. சரி அப்படியே சுத்த நாள் அங்கே நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். அவங்க வர லேட் ஆகுதுன்னால.
அது ஒரு அழகா
அங்கே ரெண்டு வாத்து போயிட்டு இருந்துச்சு, ஒயிட் கலர் பிளாக் கலர்னு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோயிலேருந்து வந்துட்டாங்க. நாங்கள் துர்க்கை அம்மனுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு சாமி பாதத்தில் வச்சு எல்லா தட்டையும் சீர்வரிசை எடுத்துகிட்டு போக ஆரம்பிச்சிட்டோம். அதான் நம்ம பார்க்கணும். நம்ம இந்த சீர்வரிசைலாம் எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் அங்கே வந்து காலி கட்டி கிளம்புவாங்க. நம்ம வீடியோ இது இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இதான் காளியம்மன். இந்த சாமிக்கு தான் வந்து நம்ம இப்போ சீர் எடுத்துகிட்டு வந்தது. இந்த சாமியை எடுத்து தான் வந்து காப்பு கட்டியிருக்கவங்க காளி கட்டுவாங்க. சாமி அங்கே ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. அது வரலையும் நாங்கள் வரிசை வச்சுட்டு கொஞ்சம் நிறைய அப்படியே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். சாமி இப்போ ரெடி ஆகிடும். சாமிக்கு அருள் வந்துருச்சு பாருங்கள். அந்த சிரசு வைக்கிறப்ப இன்னும் ஒரு ஆக்ரோஷமாக அப்படியே கிளம்பும். அதுக்கு மாங்கல்யம் அணிவிக்கிறது. அந்த காளி கட்டி முடிச்சிட்டாங்க புடவையெல்லாம். இப்போ சிரசு எடுத்து வைக்கிறது. சிரசு எடுத்து வச்சதுக்கப்புறம் மாலை வந்து அக்கா வீட்டுக்காரங்க, தம்பி, என்னோடய பையன் 3 பேரும் சேர்ந்து சாமிக்கு மாலை போட்டு விட்டாங்க. ஆனால் கும்பல் அதெல்லாம் எடுக்க முடியல. அந்த சிரசு எடுத்து வச்சோன்னே சாமி கிளம்பிடும். விறு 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 விறுன்னு அப்படியே கோயிலை சுற்றி வந்துட்டு மண்டாபிகாங்களுக்கு மட்டும் திருநூறு பூசிட்டு அதுக்கப்புறம் அப்படியே கோயிலை சுற்றி வந்து படு கிளம்புவாங்க. அதுக்கு அடுத்து கோயிலை சுற்றி வருது சாமி.
எந்திரிச்சு நேரா என்கிட்ட வந்து புடிச்சு இழுக்க வேண்டாம். ஏய் ஓரமா நின்னுடா. பயமா இருக்கு. நீ ஸ்ட்ரைட்டா இரு.
உட்காந்துட்டு ஆடும்போது எடுக்கலாம். எடுத்துட்டு தான் இருக்கேன்.